இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். திருமணம் முடிந்து மூன்று மாதங்கள் கடந்தும் தனக்கு தனிமையை மட்டுமே துணையாக தரும் தன்னவனை நினைத்து வேதனை அடைந்தாள் காவியா. திருமணத்திற்கு முன்பு காதல், கல்யாணம் என்று தன் மனதிற்குள் மிகப்பெரிய கனவு கோட்டைகளை கட்டியிருந்தாள். ஆனால் திருமணத்திற்கு பிறகு தன் ஆசைகள் அனைத்தும் நிராசையாகும் என்று அவள் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. அவளின் திருமணம் பெற்றோரால் முடிவு செய்யப்பட்டது. எந்த கேள்வியும் கேட்காமல் சம்மதம் தெரிவித்தாள். அதற்கு காரணம் ராஜேஷின் முகம். மற்றவர்களுக்கு அது ஒரு சாதாரண புகைப்படம்தான். ஆனால் அதை ஆழ்ந்து பார்த்தால் மட்டுமே அவனின் விழிகளில் இருக்கும் வலி புரியும். அந்த கண்களில் இருக்கும் ஈர்ப்பில் சொக்கி போனாள் காவியா. அதனால்தான் அவள் திருமணத்திற்கும் ஒப்புக்கொண்டாள். ஆனால் அவனோ யாருடைய ஆதரவும் எனக்கு வேண்டாம் என்பது போல் அவளை தவிக்க விட்டான். ராஜேஷ் வேலை முடிந்து வீட்டிற்கு வந்தான். மனைவியின் முகம் தன்னை கண்டதும் புத்தம்புது மலராக மலர்வதை அவன் நன்கு உணர்ந்தான். ஆனால் அவன் அதை கண்டும் காணாதது போல் அறைக்குள் சென்றான். அதனால் மிகவும் வாடிப்போனாள் காவியா. மனைவியின் முகமாற்றத்தை உணர்ந்தும் அவன் எதுவும் பேசவில்லை. சிறிது நேரத்தில் காஃபி என அவன் முன் சென்று நின்றாள். ம் என்றவாறு அதை வாங்கி கொண்டான். ரொம்ப வேலையாங்க என்றாள் அக்கறையுடன். இல்ல, எப்பவும் போலதான் என்று கூறினான். வெளியே எங்கேயாவது போலாமாங்க என்று ஆவலுடன் கேட்டாள். அடுத்து அவன் கூறிய பதிலில் அவளுடைய ஆவல் அடங்கி போனது. உனக்கு ஆசையாய் இருந்தால் நீ மட்டும் போ என்றான் சுவரை பார்த்தபடி. என் கூட எங்கேயும் வரக்கூடாதா என்று ஏக்கம் நிரம்பிய குரலில் கேட்டாள். அதற்கு அவளை அமைதியாக ஒரு பார்வை பார்த்தவன் பதில் எதுவும் கூறாமல் தலையை மட்டும் அசைத்தான். என்றுமே அவன் முன் தன் உணர்வுகளை காட்டாதவள் ஏனோ இன்று கட்டுப்படுத்த முடியாமல் அவள் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகியது. அதை கண்டு பதறியவன் காவ்யா என்று அருகில் வந்தான். வேண்டாம் என்பது போல் கரங்களால் சைகை செய்துவிட்டு தன் அறைக்குள் ஓடினாள். கண்ணீருடன் செல்பவளை கண்களில் வலியோடு பார்த்தான் ராஜேஷ். அறைக்குள் சென்ற காவியா மனதில் இருக்கும் பாரம் இறங்கும் வரை அழுது தீர்த்தாள். அவனுக்காக தன் மனதில் கட்டிய காதல் கோட்டை தரைமட்டமானது போல் உணர்ந்தாள். எத்தனை முறை தன் காதலை அவனிடம் கூற முயன்றும் கடைசியில் அவளுக்கு தோல்வியே மிஞ்சியது. எதுவும் சாப்பிடாமல் அப்படியே தூங்கிவிட்டாள். அவனும் அவளை தொந்தரவு செய்யாமல் விட்டுவிட்டான். காலையில் எழுந்தவுடன் மனைவியிடம் சென்றவன் அவள் இன்னும் எழாமல் இருப்பதைக் கண்டு சந்தேகத்துடன் நெற்றியில் கை வைத்து பார்க்க காய்ச்சல் இருப்பதை உணர்ந்தான். காவியா, காவியா என்று மெல்ல எழுப்ப அவளிடம் அசைவே இல்லை. ராஜேஷின் பயமும் பதற்றமும் அதிகமானது. பலமுறை அழைத்தும் பலன் இல்லாததால் தன்னுடைய நண்பன் கதிரவனுக்கு போன் செய்தான். அவன் ஒரு மருத்துவன், ராஜேஷின் உயிர் தோழன். சற்று நேரத்தில் வீட்டிற்கு வந்த கதிரவனை மனைவியிடம் அழைத்துச் சென்றான். அவளை பரிசோதனை செய்துவிட்டு என்ன ராஜேஷ், காய்ச்சல் இவ்வளோ அதிகமா இருக்கு, இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த, ஏன் இப்படி அக்கறை இல்லாம இருக்க என்று நண்பனை கதிரவன் கோபத்துடன் கேட்டான். சாரி கதிர், கொஞ்சம் வேலை அதிகம் அதான் என்று ஏதோ சொல்லி சமாளித்தான். உனக்கு வேலைதான் முக்கியமா என்றான் கதிரவன். அப்படி இல்லடா, இனிமே இந்த மாதிரி நடக்காது, நான் பாத்துக்கிறேன் என்றான் நண்பனின் பார்வையை தவிர்த்து. சரி சரி, சிஸ்டர் எந்திரிச்சதும் சாப்பிட ஏதாவது தந்துட்டு அப்புறம் அந்த மாத்திரையெல்லாம் கொடு சரியா? ரெண்டு நாள்ல காய்ச்சல் சரியாகலைன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வா, எதுக்கும் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம் என்றான் நண்பன். ராஜேஷ் அவனை வழி அனுப்பி வைத்தான். அவன் முகத்தில் சொல்ல முடியாத வேதனை இருந்தது. மனைவி கண் விழிக்க அருகிலேயே காத்திருந்தான். சிறிது நேரத்தில் கண் விழித்தவள் அவள் கேட்ட கேள்வியில் அதிர்ந்து போனான் ராஜேஷ். எதுக்கு டாக்டரை வர சொன்னீங்க? அப்படியே விட்டிருந்தா உங்களுக்கும் பூமிக்கும் பாரம் இல்லாம போயிருப்பன்ல என்று வேதனையுடன் கேட்டாள் காவியா. அடுத்த நொடியே காவியா என்று அலறியவாறே அவளை வாரி அணைத்து கொண்டான் ராஜேஷ். அவளுக்கு நடப்பது எதுவும் புரியவில்லை என்றாலும் இப்படி இருப்பதே சுகம் என்பது போல் அவன் அணைப்பை ஏற்றுக்கொண்டாள். அவளின் முகத்தை நிமிர்த்தியவன், என்ன வார்த்தை சொல்ற காவியா என வலி நிரம்பிய குரலில் ராஜேஷ் கேட்க, காவியா மௌனமாய் அவன் முகத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தாள். சரி, இப்ப எதுவும் பேச வேண்டாம், நீ முகத்தை கழுவிட்டு வா, சாப்பிடலாம் என்றான் ராஜேஷ். மறுவார்த்தை எதுவும் பேசாமல் எழுந்து சென்றாள் காவியா. அதன் பின் அவளுக்கு தன் கைகளாலேயே உணவை ஊட்டிவிட்டு மாத்திரைகளை தந்து உறங்க வைத்தான். தாய் போல தன் தாரத்தை தாங்கினான். இரண்டு நாட்கள் அமைதியாக செல்ல காவியாவின் காய்ச்சல் குணமானது. இரவில் தனிமையில் காவியாவின் அறைக்குள் சென்றவன் மனைவியின் அருகில் அமர்ந்து அவள் கரங்களை பற்றி கொண்டு பேசத் தொடங்கினான் ராஜேஷ். உன்னை தள்ளி வச்சு நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். நான் செஞ்சது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. ஆனா அதுக்கு காரணம் என்னோட பயம்தான் என்றான் ராஜேஷ். இதை புரியாமல் பார்த்து கொண்டிருந்தாள் காவியா. என்ன பயம்? சொல்றேன் காவியா, நான் பிறந்ததுமே என்னோட அம்மா இறந்துட்டாங்க. எனக்கு விவரம் புரியுற வயசுல அம்மா சாவுக்கு நான் தான் காரணம்னு எல்லாரும் பேசுனதை கேட்டேன். அப்பாவும் என்னை வெறுத்தார். பிறகு அவருக்கு இரண்டாவது கல்யாணம் பண்ணி சித்தி வந்தாங்க. சித்தி என்னை பார்க்கும் போதெல்லாம் ராசி இல்லாதவன், அம்மாவை சாகடிச்சு பிறந்தவன்னு பேசுவாங்க என்று சொல்லி பேச்சை நிறுத்தினான். அவனுக்கு ஆறுதல் தரும் வகையில் அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள் காவியா. வார்த்தைகளால் தர முடியாத ஆறுதலை அவளின் செய்கை அவனுக்கு தந்தது. மீண்டும் தொடர்ந்தான். சித்திக்கு குழந்தை பிறந்ததும் அப்பா என்னை சுத்தமா மறந்து போயிட்டார். நானும் தனியா இருக்க பழகிட்டேன். தம்பிங்க கூட என்கிட்ட பேச மாட்டாங்க. நாளாக நாளாக எல்லாரும் அதையே சொல்லி சொல்லி நான் ராசி இல்லாதவன்னு என் மனசுல ஆழமா பதிஞ்சு போச்சு. உன்னோட போட்டோ பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதுவும் உன்னோட அழகான கண்களை பார்த்து அப்படியே நான் சரண்டர் ஆயிட்டேன்னு தான் சொல்லணும். ஆனால் என்று இழுத்தான். தன் மனைவியின் முகத்தை உற்று பார்த்தான். அவனின் தோளில் முகத்தை புதைத்திருந்தவள் கண்களாலேயே என்னவென்று கேட்டாள். நாங்க பெண் பார்க்க வரோம்னு சொன்னப்போ உனக்கு காய்ச்சல்னு சொன்னாங்க. உடனே எங்க வீட்டில் என்னோட ராசிதான் காரணம்னு பேச ஆரம்பிச்சாங்க.
எனக்கும் பயம் வந்துருச்சு. என்னால உனக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு பயந்து நான் கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஆனா நான் உன் மேல வச்ச காதல் உன்னை எனக்கே கொடுத்துருச்சு. இருந்தாலும் என் பயத்தால உன்னை விட்டு விலகியே இருந்தேன் என்றான் ராஜேஷ். ஐயோ, உங்க பயத்தை நான் என்னன்னு சொல்றது? நீங்க பொண்ணு பார்க்க வர்றப்போ எனக்கு காய்ச்சல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் வண்டி ஓட்டி பார்க்கும்போது கீழே விழுந்துட்டேன். கொஞ்சம் அடி வேற. அதை எப்படி சொல்றதுன்னு தான் இப்படி பொய் சொல்லிட்டாங்க. எனக்கும் உங்க போட்டோவை பார்த்ததுமே பிடிச்சு போச்சு. எப்படி சொல்ல, முதல் பார்வையிலேயே என் மனசுக்குள்ள வந்துட்டீங்க. ஆனா அதுக்குள்ள நீங்க அவசரப்பட்டு கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. எனக்கு ரொம்ப ஏமாத்தமா போயிடுச்சு. எப்படியோ எங்க வீட்டுல பேச சொல்லி கல்யாணத்துக்கு ஓகே வாங்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா என்று மெல்லிய கோபத்துடன் அவள் கூறினாள். சாரிடா, அப்பவே உன் மனசுல நான் இருப்பேன்னு எனக்கு தெரியாது. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமும் நீ சந்தோஷமா இல்லையே. எல்லாத்துக்கும் காரணம் என்னோட தேவையில்லாத பயம்தான் என வருந்தினான் ராஜேஷ். விடுங்க, அது உங்க தப்பில்ல. சின்ன வயசுல இருந்து எல்லோரும் அப்படியே சொல்லி சொல்லி உங்க மனசை ரணமாக்கிட்டாங்க. இதை நீங்க முதலே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல என்றாள் காவியா. நீ எப்படி எடுத்துப்பியோன்னு தயக்கமா இருந்துச்சு காவியா, அதனாலதான் சொல்லல என்றான் ராஜேஷ். பிறகு சிறிது நேரம் இருவரும் அமைதியாக இருந்தனர். எதுக்கு காவியா அப்படி ஒரு வார்த்தை சொன்ன, போயிருப்பேன்னு என்று மறுபடியும் வலியோடு கேட்டான் ராஜேஷ். வார்த்தைகளின் வீரியத்தை உணர்ந்தவளாய், சாரிங்க, ஏதோ கோபத்துல பேசிட்டேன் என்று மன்னிப்பு கேட்டாள். பரவாயில்ல விடு, வேற என்ன வேணா பேசு, எப்பவும் அந்த வார்த்தை மட்டும் வரக்கூடாது என்றான் ராஜேஷ். இனிமே நீங்களும் என்கிட்ட இருந்து விலகி போகாதீங்க, என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது என்றாள் கலங்கிய கண்களுடன் காவியா. இல்ல காவியா, இனிமே நான் நிச்சயமா உன்கிட்ட இருந்து விலகி போகவே மாட்டேன் என்று தன் மனைவியின் கைகளை பற்றினான் ராஜேஷ். ராஜேஷோட மனசுக்குள்ள அவன் ராசி இல்லாதவன்னு சின்ன வயசுல சொன்ன அந்த வார்த்தை கடைசி வரைக்கும் அவன் மனசுல எவ்வளவு ஆழமா பதிஞ்சிருச்சு பாத்தீங்களா? அதனாலதாங்க சின்ன குழந்தைங்கள்ட்ட பேசுறப்போ கொஞ்சம் பார்த்து தான் பேசணும். ஏன்னா அந்த வார்த்தைகள் அவங்க மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவங்க அதுல இருந்து மீள்றது ரொம்பவே கஷ்டம். பொதுவாகவே எல்லார்கிட்டையும் பேசுறப்போ கொஞ்சம் பார்த்து தாங்க பேசணும். வாய் தவறி வர வார்த்தைகள் கூட மற்றவங்க மனசை ரொம்பவே காயப்படுத்திடும். சரிங்க, இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.